Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிய முதல்வர் மு க ஸ்டாலின், மக்கள் நலனை நீங்கள் கவனியுங்கள், உங்கள் நலனை கவனிக்க இந்த அரசு இருக்கிறது என்று உறுதியுடன் தெரிவித்தார். தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள காலி பணியிடங்களுக்கு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா சென்னை திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக இருபத்தி ஐந்து மருத்துவர்களுக்கு ஆணைகளை வழங்கினார். இதில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சட்டப்பேரவை உறுப்பினர் அசன் மௌலானா, சுகாதாரத்துறை செயலாளர் ப செந்தில்குமார் உள்ளிட்டோர் விழாவில் பங்கேற்றனர். விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் பேசும்பொழுது, தமிழகம் இன்றைக்கு இந்தியாவின் மருத்துவ தலைநகராக இருக்கிறது என்றால் அதற்கு திமுக ஆட்சி காலங்களில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி உருவாக்கிய மருத்துவ கட்டமைப்புதான் காரணம் என்றார். இந்த கட்டமைப்பு சரியான முறையில் செயல்பட வேண்டுமென்றால் நிச்சயமாக அதற்கேற்றது போல மருத்துவர்கள் தேவை. அதுவும் அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஏழை கிராமப்புற நோயாளிகளை, கர்ப்பிணி பெண்களை, குழந்தைகளின் உடல் நோய்களை மட்டுமல்ல அவர்களின் மனநிலை, புறச்சூழல் இதையும் புரிந்து கொள்ளக்கூடிய மருத்துவர்கள் தேவையாகும். கிராமத்திலிருந்தும் சின்ன சின்ன நகரங்களில் இருந்தும் மருத்துவர்கள் உருவானால்தான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நல்ல முறையில் சிகிச்சை கிடைக்கும் என்றார். அதை புரிந்து கொண்டுதான் முதல் தலைமுறை பட்டதாரிகளின் மருத்துவ படிப்புக்கான கல்வி கட்டணத்தை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற மகத்தான திட்டத்தை முதல்வர் கருணாநிதி கொண்டு வந்தார் என்றும் தெரிவித்தார். இன்றைக்கு சிறிய சிறிய நகரங்களில் இருந்து கூட இத்தனை மருத்துவர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் வித்திட்டவர் கலைஞர் கருணாநிதி என்று கூறினார். அவரது வழியில் திமுக அரசு மருத்துவ கட்டமைப்பை இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் அனைவரும் பாராட்டக்கூடிய அளவில் உருவாக்கியிருக்கிறோம். மக்களை தேடி மருத்துவ திட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் நலனில் அக்கறை செலுத்தி அவர்களின் வாழ்நாளை நீட்டித்து இருக்கிறது. இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு பல உயிர்களை காப்பாற்றி அவர்களையும் அவர்களின் குடும்பத்தினரையும் நிம்மதியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகத்தில் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு அவசியமாக தேவைப்படும் மருந்துகள் மிகவும் மலிவான விலையில் கிடைக்கத்தான் முதல்வர் மருந்தகங்கள் இன்று தொடங்கியிருக்கிறது என்று கூறினார்.
இந்த மாநிலத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் உரிய சிகிச்சை கிடைக்க வேண்டும், அவர்கள் நோய் குணமாகி நல்லபடியாக வாழ வேண்டும் என்று திமுக அரசு பல திட்டங்களை கொண்டு வந்த போதிலும் அதையெல்லாம் செயல்படுத்த வேண்டுமென்றால் உங்களை போன்ற மருத்துவர்களின் பங்களிப்புதான் அதில் மிக மிக முக்கியம் என்றும் கூறினார். நீங்கள் செய்யப்போவது சாதாரண பணியோ வேலையோ அல்ல, மக்களின் உயிர்காக்கும் சேவை, சமுதாயத்திற்கான மிகப்பெரிய தொண்டு. இனி மக்கள் உங்களை நம்பிதான் தங்கள் உயிர்காக்கும் பொறுப்பை ஒப்படைக்க இருக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கையை நிறைவேற்றுகின்ற அளவுக்கு உங்களுடைய சேவை அமைய வேண்டும் என்றும், மக்களுடைய நலனை நீங்கள் கவனியுங்கள், உங்களுடைய நலனை கவனிக்க இந்த அரசு இருக்கிறது என்று கூறினார். உயிர்களை காக்க தொண்டாற்றப் போகும் உங்களுக்கு தேவையானவற்றை நிச்சயம் செய்வேன் என்றும் முதல்வர் பேசினார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.